தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் டயலாக் சீட்டெழுப்பு விழுந்துள்ளதாக குறிப்பிட்டு பல்வேறு நபர்களிடம் பண மோசடி செய்யப்பட்டுள்ளது இதனால் மக்கள் அவதானமாக இருக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் இவ்வாறு டயலாக் சீட்டெழுப்பு விழுந்துள்ளதாக குறிப்பிட்டு இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது அதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த வடிவேலு ஆனந்தராசா என்ற முதியவரிடம் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து அதே முறையை பயன்படுத்தி இருபத்தொன்பது லட்சத்துக்கும் அதிகமான பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது எனவே இவ்வாறான மோசடிகளில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாப்பாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்னும் இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் அதாவது டயலோக்கின் சீட்டிழப்பு மூலம் பணப்பரிசுகள் கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கி கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பனவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்று அதன் மூலம் இலங்கை வங்கி கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து ரூபா இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்துள்ளார் இதே முறையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஏழு என்னும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் பேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாவில் பணத்தை கொள்ளி குறித்த திருட்ட சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட போதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றுக்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கிக் கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என கூறியுள்ளனர் குறித்த பெண் மருதங்கனி பொலிஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கிரசு துறை பொலிஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆனந்திராஜா பெரும்பழி குளுத்துழா வடமராட்டி கிழக்கு பிரிவு நானூற்றி ஏ நானூற்றி முப்பது எனக்கு வந்து கற்பங்கலண்டு பதினாறாம் தேதி வந்து ஒரு சின்ன கோல் பட்ஜெட் பை பாவிட்ரவா அயிற்கொரு கோவில் ஒன்று வந்தார் ஏழு முப்பத்தஞ்சு அப்படி வந்தார் அவ எடுத்துக்கிங்களத்துல கேட்கறது அவன் வச்சுட்டான் அப்ப நான் ஊருக்கு இந்த வழியில பேசினா நான் ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் கலந்து யோகிச்சு போட்டு எனக்கு தந்தை திருப்பி நான் தான் எடுத்துகிறேன் எடுக்க அவர் அந்த கதச்சவர் சொன்னாங்க அவங்களுக்கு ப எட்டு லட்சம் பரிசு விழுந்திருக்கு பண பரிசு விழுந்திருக்கு எட்டு லட்சம் நீங்கள் பி ஓசி பேங்கில் அக்கௌண்ட் இருக்கொண்டு கேட்டேன் நானும் வந்து சொன்னேன் பியோசி பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நண்ப்கிற கோன் மூன்றையும் தாங்கும் அப்படின்னு சொன்னேன் நான் பரிசு விழுந்தேன் என்று விதிவாதமாக கொடுத்தேன் கொடுத்த காலத்தில் அவர் திரும்பத்தினர் பிஓசி பேங்கில் இருந்து மெசேஜ் வர எங்களுக்கு அந்த நம்பர் நீங்கள் தரப்படும் அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மெசேஜ் இந்த பன்னிரண்டு நம்பர் வந்தது கொடுப்பேன் அது தாண்டி மிகுது நாலு நாலு நம்பர் கீழ் நம்பர் அதை தரது துறைவாக கடைசியாக பாருங்கள் சொன்னாரு பார்த்தா நாலு நம்பர் உடனே போய் பேஜை மஜி பே நாலு அப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க சொன்னார் கொஞ்சம் விழாக்கிறாக்கு நீங்கள் ஒமசல் பேங்க அல்லது ஹெச்என்பி பேங்கி எக்கௌண்டை தருவிகள் கொண்டு வர கிடக்கவும் நான் டோட்டி போட்டுட்டேன் என்ற ஹெச்எம்பி பேங்கியில் ஒரு நாலு லட்ச நாலாயிரத்து ரூபா காசு தான் இருந்தார் அந்த வங்கி புத்தாத்த கொடுத்தார் கொடுத்தபோது ஒரு ஒரு சிறிய நேரம் கழித்து அவர் சொன்னார் இல்லை இல்லை எல்லாம் வேலை செய்யது பிஓச மிசேஜிப்பாருன்னு தாங்குவோம் அப்போ கிட்ட தட்டரூபாய் நாலு ரூபாய் நட்டு பேச்சுக்கு மேலே வந்து நான் சொன்னேன் சொல்ல அதுக்காக இந்த உங்களுக்கு பயிற்சி கொடுத்தது பொங்கல் வாழ்த்து கண்கள் கிருத்தியனும் சேவமும் எல்லாம் கேட்டேன் நான் அதுக்கு பதிலளித்து கொண்டு இருந்தேன் சரி பிரச்சனை இல்லை உங்களுக்கு நாளைக்கு எட்டு ரெண்டு ரூபாய் பிஎஸ்சி பேங்கில் போய் எடுங்கொன்று சொன்னேன் சொல்லி கொடுத்தால் நான் என்னத்துக்கு மாட்டேன் கொஞ்சத்தார உங்களுக்கு சொல்லுவேன் விளம்பரம் என்னென்று சொல்கிறேன் சொன்னேன் அப்போ நான் கொஞ்சத்தை பார்த்து கொண்டு சொல் திரும்ப ஃபோன் எடுத்து நீங்கள் சொல்கிறீங்கள கேப்பம் என்றால் ஃபோனு யாரும் ஒரு அதுக்கப்புறம் அந்த ஓ பண்ணினா பிறகுதான் எனக்கு இதை பற்றி நல்லா தெரியாது எனக்கு சந்தேகம் வந்தது நான் அப்போ இதில் எந்த ஃபோனு எல்லாம் கொண்டு இது ஒரு படைத்த படிக்கின்றிருக்கேன் அக்கா அந்த பண்ணம் தானவன் அவன்கிட்ட போய் இப்படி இப்படி எடுத்தேன்னா எங்கள் ஃபோன் ஓ தண்ணியை நம்பர் சொல்லி போட்டு வந்தேன் அந்த ஃபோனை அடித்து பார்த்தேன் பார்த்த சொன்னார் உங்கள பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்டாக இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு சொன்னார் அந்த எடுத்த அந்த சிவத்திர கைகளையும் காட்டினு ஐம்பது நாற்பது நாற்பது அஞ்சு அப்படியே பேரம்போ ஃபுல்லாக எடுத்தாச்சு ஒரு பேங்கில் இருக்கிறது வந்துட்டு இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் இன்னொரு பேங்கில் அஞ்சு லட்சத்து பன்னெழாயிரம் கிடந்தது ஒன்றுல அப்போ கிடந்த நூற்றிட்டு தம்பிக்கு மஜ்ஜா லமெடுக்குரிஞ்சா கால்தான் கிடந்தாரு அப்ப என்ன செய்யலாம் செஞ்சலாமண்ட்டு இது வச்சா நாளைக்கு பேங்குக்கு போகணும் அப்புறம் மறுநாள் பேங்கு இது போகணும் பதினஞ்சாவது ரெண்டு போய் மேனேஜரோட போய் இதான் கதை வச்சா இப்படி இந்த தண்ணியை நடக்குது நீங்கள் நம்ம கேஸ் வந்தது அண்டு லெட்டர் தாங்க லெட்டர்கள் எடுத்து இப்போ ஒன்று எமோண்டு அவரை கதை போலீசுக்கு போகிறோம் போலீஸுக்கு போனால போலீஸ் சொல்லிக்கணும் என்றால் பத்து லட்சத்து புள்ளி ரெண்டாயிரத்தி கிலோ எமௌண்ட் கூட கே கேஸுக்கு போகும்போது சொன்னேன் அப்போ நாங்கள் எக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பேங்குக்கு ஆரோக்கிய சாதி பண்ணணும் அப்படியே கொடிகாமம் போகிறோம் கொடிகாமத்தில் நாங்கள் எமௌண்ட் போட்டின எக்கவுண்ட் கொடி காலத்துக்கு போக அவர் போட்டு பார்த்து போட்டு அவர் கூட்டு போட்டு இன்னைக்கு நடந்தது தெரியாது நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம் தானே ஒரு ஆலோசனையாக சொன்னேன் நான் எனக்கு தெரிய பற்றி நல்லா தெரியாது நான் வீடுவாய் மாட்டா போல் அப்படியே யோசிக்க முடியாது அவரும் கடிதமொழி தருமண்டி சகதம் எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன் அவர் தான் சொன்னார் பதினாறு சின் பாவச்சிருக்குன்னு சொன்னார் இதுதான் அவர் சொன்ன ஒரு பதினாறு சின் பாவச்சாக்கன்னா ஒரு ஒற்றையில் அப்படி அந்த அவ்வளவு அப்படியே கிடாது அங்கே பார்த்துருக்காங்க தரையில் அப்படி எப்படி பார்க்க அப்படி தெரியுது பயண அரசியும் மாற்றி ஒரு மிசேஜ் போலீஸையும் பாவிச்சிருக்கிறார் வண்டிதில் அவர் சொன்னால் ஜாழ்பாணம் சரிபாட் பொலிசிச்சு போய் முரண்பாட போகணும் நாங்கள் அசாரத்துக்கு முன்போ ஜாழ்ப்பாணம் போய் ஒரு நிலையத்துக்கு போய் இப்படி சொன்னாக்க அவர் கேட்டு போட்டு இப்படி தண்ணியை அவ்வளோ காசை ஆக்கினீங்கன்னு நான் இப்படி செய்யாது தெரிஞ்சால் இப்படி செய்திருக்க மாட்டேன் தானே அண்டு சொல்லி சொல்லி போட்டு அவர் சொன்னான் நீங்களோடய கே கேஸுக்கு போக முடியும் തീരുമ്പത കെകേസിക്ക് പോകുന്നത് അങ്ങനെ വിളത്തണി എടുത്തുണ്ടാവും അവൻ വരുന്ന എൻ്റെ ഐ ഡി നമ്പറുകൾ ഫോൺ നമ്പറുകളെല്ലാം വേണ്ടി പോട്ടു എന്നെ ഇടപെടും കളിച്ചാൽ ആനവുക്ക് പോകൂടിയ മാറി ഇരിക്കുമ്പോണ്ടാെന്നത് പോകണമെൻറ്റാൽ പോത്താണെങ്കിൽ വന്നു എൻ്റെ പറഞ്ഞാൽ പോത്താണേ വരും പോലത്തെ ഉണ്ടാകും പോത്താൻ പോരാ ചൊല്ലിപ്പോട്ട് വീട്ടിൽ വന്നിട്ട് ഇവിടെ